Sivakangai மாவட்டம் மடப்புரம் கோயில் காவலாளி Ajithkumar மரண வழக்கில் கைது செய்யப்பட்ட 5 காவலர்களின் குடும்பத்தினரும் திருப்புவனம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. Sivakangai மாவட்டம் மடப்புரம் காளி கோயிலுக்கு பெண் பக்தர் சிவகாமி, அவரது மகள் நிகிதா ஆகியோர் வந்திருந்தனர். சிவகாமிக்கு உடல்நிலை சரியில்லாததால் அவரை கண்ட Ajithkumar வீல் சேரில் கொடுத்து உதவியுள்ளார். அப்போது நிகிதா Ajithkumariடம் காரை ஓரமாக நிறுத்துமாறு கேட்டுள்ளார். அதற்கு அஜித்தோ தனக்கு கார் ஓட்ட தெரியாது, வேறு யாரையாவது வைத்து பார்க்கிங் செய்ய சொல்லுங்கள் என கூறியுள்ளார். இதையடுத்து சிவகாமியும் நிகிதாவும் சாமி தரிசனம் செய்துவிட்டு காரை எடுத்தபோது கார் சீட்டின் பின்னால் வைத்திருந்த 9 பவன் நகையை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த நிகிதா நகை மாயம் குறித்து திருப்புவனம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். புகாரின் பேரில் Ajithkumari திருப்புவனம் போலீசார் விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது Ajithkumar இறந்துவிட்டதாக தெரிகிறது. இவரை போலீசார் அடித்ததால் தான் இறந்தார் என உறவினர்கள் போராட்டம் நடத்தினர். மேலும் Ajithkumariன் உடம்பில் 18 இடங்களில் காயம் இருப்பதாக பிரேத பரிசோதனை அறிக்கை சொல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் லாக்கப்பில் இளைஞர் மரணத்தை அரசியல் கட்சிகள் கடுமையாக விமர்சித்தன. இது தொடர்பான சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிமன்றமும் இறந்த நபர் என்ன தீவிரவாதியா, அவர் கட்டாயப்படுத்தி அழைத்துச் சென்று கொல்லப்பட்டாரா, சாதாரண வழக்கில் விசாரணை என்ற பெயரில் அழைத்துச் செல்லப்பட்ட நபரை கடுமையாக தாக்கியது ஏன் என கேள்வி எழுப்பியது. மேலும் இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டு டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கில் 6 காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த 5 பேரும் வரும் 15ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சூழலில் காவலர்கள் சங்கரபாண்டியன், ராஜா, பிரபு, கண்ணன், ஆனந்தன் ஆகியோர் கைது செய்யப்பட்டதற்கு அவர்களது குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்து திருப்புவனம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதனால் பதற்றம் சூழல் நிலவுகிறது. மேலும் Ajithkumariன் உடம்பில் 44 இடங்களில் காயம் இருப்பதாக பிரேத பரிசோதனை அறிக்கை தெரிவிக்கிறது.